அன்புள்ளம் கொண்ட நீர் மருத்துவத்தை கவனித்து வரும் உலக மக்களுக்கும் கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளாக இதை பற்றி நான் பேசி வருகிறேன். சரி, நாம் இந்த பரிணாம அறிவியலை கொஞ்சம் திருத்தி பார்க்க வேண்டும். பரிணாம அறிவியல் வந்து மூன்று வகையான கட்டமைப்பு கிடையாது. பகுத்தறிவு, மனம், உள்ளே இருக்கிற வெட்டவெளி. அகமான்னு சொல்லுவாங்க. அகமா ஆன்மா மாறி ஆன்மீகமாக மாறிடுது. அகமா ஆன்மா ஆன்மீ அப்படியே மாறுது. அகமா ஆன்மா ஆன்மீயா மாறிடுது. சரி, இப்போ தமிழ் இருந்தது அகமா போகுது. அகமா புறமா, புறன்மா புறன்மீ. அகமா ஆன்மா ஆன்மீ, புறமா புகன்மா அஹ் புகன்மீ அப்படி வர்ற மாதிரி. அப்போ ஆன்மீ அப்படி வருது. ஆன்மீ அப்புறம் கா போட்டு இம் போட்டு கான் ஆன்மீகம். இதற்கும் கடவுளுக்கு சம்மந்தம் கிடையாது. புரியுதுங்களா? கடவுள் வேறு, மதம் வேறு, எல்லாமே வேறு. கடவுளுக்கும் மதத்துக்கும் சம்மந்தம் இல்லை. மதவாதிகள் சொல்கிற கடவுளுக்கு இல்லை, மதவாதிகள் சொல்லுகிறது வராது. நம்ம அங்கே போகவே இல்லை. இப்போ உடல் என்பது வேறு. உடம்பு பரிணாமத்தில் சி- சித்தரிக்கப்படுகிறது. நமக்கு இயற்கையை நமக்கு பல தண்டனைகளை கொடுக்குது. மரணத்தை கொடுக்குது, நோயை கொடுக்குது, நொடியை கொடுக்குது, பிரச்சனைகளை உண்டாக்குது. இதுக்கு வந்து பல கோடி ஆண்டாக தவம் இருந்து தவம் இருந்து தவம் இருந்து மனிதனை வளர்த்தி வளர்த்தி மேலே கொண்டு போகுது. பிறக்கிறப்ப ஐந்தறிவு தான். உலகத்தில் எந்த மதவாதிகளுக்கும் ஆறு அறிவு கிடையாது. புரியுதுங்களா? பிறக்கிறப்ப எல்லா குழந்தைகளும் ஐந்தறிவு தான். தாய்ப்பாலை குடிச்சிட்டு வளரணும். பிறக்கிற எல்லா குழந்தைகளுமே வந்து சக்தியை வில்விலிருந்து எடுக்க முடியாது. தாய்ப்பாலை கு- தாய் அசைவ பாலை குடிச்சு தான் வளர்ந்தாகணும். பல்லு முளைக்கிற வரைக்கும் அம்மாட்ட பால் குடிச்சாகணும். இது பரிணாம அறிவியல். இப்போ பால் குடிக்கும் தத்துவத்தோடு பொருந்தி போகுது. அதுக்கப்புறம் பல்லு முளைக்குது. பல்லு முளைக்கிறப்ப அம்மா கொடுக்குற உணவை மென்று சாப்பிட்றது. அது இயற்கை உணவு, பழங்களாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். பழங்கள் கொடுத்துட்டு வந்தால் அந்த குழந்தைக்கு நோயே வராது. அம்மா சோம்பேறித்தனமாக எதை வேற எதை கொடுத்ததுன்னா அது உள்ளே தங்கி தங்கி பெருங்குடல் பீயா மாறி பெருங்குடலை பீ தங்கிராயிரும். பெருங்குடல் பீ தங்குச்சுன்னா அந்த குழந்தை வந்து மெல்ல மெல்ல நோயாளியை மாறி சீக்கிரம் முதுமை வந்து செத்து போயிடும். சரியா? பெருங்குடல்ல வந்து பீ தங்காமல் இருக்கணும். நம்ம பீ அந்த பசை பீ, அதாவது கார்போஹைட்ரேட் பீ, கார்போஹைட்ரேட் வேஸ்ட், கார்போஹைட்ரேட்ஸே டாக்ஸின். அது வந்து பார்த்தீங்கன்னா ப- கொடூர டீகம்போசிங் வேஸ்ட்னு சொல்லுவாங்க. Carbohydrate decomposing waste. அதில் வந்து கார்போஹைட்ரேட் இருக்கிறனால பயங்கர விஷம் ஏற்படும். அந்த சாராயத்தை புழிஞ்சு எடு- சாராயத்தை உறிஞ்சி எடுத்துட்டு விஷத்தெல்லாம் உறிஞ்சி எடுத்துட்டு அந்த பீயை ஒரு தள்ளு பயங்கர கு- துர்வாடையாக இருக்கும். அந்த ஆனால் பழங்கள் சாப்பிட்டா துர்வாடை வராது. கீரை சாப்பிட்டா காய் வ- நாற்றம் வராது. அஹ் வேக வைத்த காய்கள் சாப்பிட்டா நாற்றம் வராது. வேக வைத்த பழங்கள் சாப்பிட்டா நாற்றம் வராது. ஆனால் ம மனிதன் தன்னுடைய சோம்பேறித்தனமாக அறுவடை பண்ணி சேமிக்க வைக்கிறான் பாருங்க, அதுதான் கொடூர விஷமாகும். மொத்தத்துல விதை என்பது தன்னை இனப்பெருக்கத்திற்கு தான் வச்சிருக்கே தவிர மனிதன் ஆகாரத்துக்கு கிடையாது. விதை என்பது தன்னை இனப்பெருக்கத்திற்கு தான் இயற்கை படைச்சிருக்கு. இவன் நினைக்க நமக்குன்னு நினைச்சுக்கிட்டா அது தப்பு.
உனக்கு சக்தி வந்து தாவரம் எப்படி வெளியே எடுத்துக்குதோ அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். இவன் இது தப்பு பண்ணியிருக்கான். அப்புறம் ஊசியை போட்டுக்கிறது இதெல்லாம் போட்டுக்கிறது. ரெண்டாவது வந்து ஏன் வந்து அந்த நோயை மனிதனுக்கு தருதுன்னா, தன்னை இனப்பெருக்கத்திற்கு தான் அது வச்சிருக்குது. இனப்பெருக்கத்தை தான் அது விஷம் வச்சிருக்குது. யாரும் விஷத்தை அது எப்படி பாம்பு விஷம் வச்சிருக்க இல்லையா, பிறர் போட்டு தள்ளுறதுக்கு அதே தான் ஒரு தற்காப்பு நடவடிக்கை தான் வந்து அந்த விதை தன்னை பாதுகாப்பு வச்சிருக்கு. இவன் அதை திருட்டு நோய் வந்து சாகுறான். புரியுதா? ஆனா கீரை காயில அப்படி கிடையாது. கீரையில அந்த விஷம் கிடையாது. அந்த விஷம் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். சரியா? ரெண்டாவது கழிவு நீக்கத்திற்கு ரொம்ப பயன்படும். கீரை அப்படித்தான், காயும் அப்படித்தான், வேக வைத்த பழமும் அப்படித்தான். நீங்க வேக வைத்த உடனே வந்து பழச்சாருக்கும் மாறக்கூடாது. நீண்ட நாள் பயிற்சி பண்ணி தான் வரணும். இப்படியெல்லாம் சிஸ்டம் இருக்கு. அதனால வந்து ப்ராஜெக்ட் ஒர்க் மாதிரி தான் செய்யணும். வெரைட்டா நீங்க வந்து காய்கறி சாப்பிட்றோம், பழம் சாப்பிட்றோம் அப்படிலாம் போகக்கூடாது. அப்படி போச்சா தப்பாக மாறிடும். புரியுதா? பத்து நாளைக்கு செய்யலாம், அஞ்சு நாளைக்கு செய்யலாம். ஆனால் தொடர்ந்து செய்து சக்தியை வெளியிருந்து எடுக்கணும். நீங்க சாதாரண உணவு சாப்பிட்றது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சக்தியை வெளியெடுத்து பழகிட்டு சாதாரண உணவு சாப்பிடணும். அது எதுவோ இருக்கலாம். சாதாரண உணவுக்கு அதுக்கு கணக்கே கிடையாது. அதாவது சாதாரண உணவுங்கிறது மனுஷன் கண்டுபிடிச்சி இட்லி தோசை தான். இட்லின்னா மாவை வந்து வேக வச்சு அப்படியே திங்கிறது, அதில் மிளகாப்பொடி வச்சு திங்கிறது, அப்புறம் ஊறுகாய் தொட்டு திங்கிறது இல்லையா? இதே அவன் இஷ்டம் தரலாம். அதான் ஒன்றும் கிடையாது. பணம் இருந்தால் பணம் இருந்தால் வேற மாதிரி, பணம் இல்லைன்னா கஞ்சி தண்ணி இந்த மாதிரி வச்சுக்கிறது. இதெல்லாம் மனம் எடுக்கிற முடிவு தான். ஆனால் ஆரோக்கியத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. பசி, ருசி, ஆஹ் ஆகாரம் இதெல்லாம் கிடையாது. ப- பசிக்கு சாக்லேட் சாப்பிட்டாலும் நல்லாயிரும், பசிக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலும் நல்லாகும், பசிக்கு தண்ணி குடிச்சாலும் அமைதியாயிரும். ஆனால் எது சுத்தமாகுதுன்னா தூய தண்ணீரும் காற்று சுத்தமாகும். காய்கறி என்பது குடலை சுத்தப்படுத்து. அப்ப எந்த காய்கறியுமே இதனால நமக்கு சக்தி வர போறது இல்லை. உடம்பு தனக்கு தானே சக்தி தயாரிச்சுக்கிறதா விஷயமே. சூரியன் எப்படி தனக்கு சக்தி தயாரிச்சுக்குது, அஹ் நட்சத்திரங்கள் எப்படி தனக்கு சக்தி தயாரிச்சுக்குது, அது வெளியிடுகின்ற கதிர்வீச்சு இருக்கு இல்லையா, அதை நாம் எப்படி கேப்சர் பண்றது, அப்சர்வ் பண்றது, இதுதான் நம் சிந்தனை. அப்ப நம்ம உடம்பு வந்து வெளியிடுகிறத உள்ள இழுத்துக்குது. நீங்க சூரியன்ல அப்படி நீங்க கையில ஒரு ஒரு கையில வந்து நீங்க வெ- வெளிச்சத்துல அப்படி கை வச்சீங்கன்னா வெளிச்சம் சூரிய வெளிச்சம் பட்டுச்சுன்னா சூடாகுது இல்லையா? சூடு சூடு ஆகுதுன்னு என்ன தெரியுமா? உள்ள உறிஞ்சுதுன்னு அர்த்தம். உறிஞ்சு உனக்கு சக்தி தள்ளுது. அது என்னென்ன சக்தி, vitamin A, vitamin B, vitamin C, vitamin D, எது வேணாலும் உற்பத்தி ஆகுது. அதெல்லாம் மனுஷனுக்கு கட்டெல்லாம் பண்றது இல்லை. புரியுதுங்களா? இவன் சாப்பிட்றது பூரா விஷம்தான். இங்க நானும் அப்படித்தான். ஆகையினால இந்த கழுவி எடுக்கிறப்ப தான் அது நமக்கு தெரியுது. ஆனா மனம் வந்து என்ன பண்ணும்னா, எப்ப பாரு ஏதோ ஒன்று ருசியா இருந்தா பார்க்கும். இப்போ ருசியா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு கூட காலையில பிஸ்கட் சாப்பிட்ட ஒரு ஒரு நி- சின்ன ஒரு நூல் வெளியீட்டில் அங்க போய் நான் என்ன பண்ணேன், இந்த நூலெல்லாம் போய் முக்கியமான மரு பல் மருத்துவர்கள், ஆஹ் அப்புறம் அலோபதி மருத்துவர்கள் ஒருத்தர் வந்திருந்தார். ஒன்று அவர் சந்திச்சு ஒரு புத்தக அன்பளிப்பு கொடுத்தேன். ஒரு பல் மருத்துவர் வந்திருந்தார், ரொம்ப புகழ்பெற்ற மருத்துவர், ஒரு அறக்கட்டளை வச்சு நடத்திட்டு இருக்காரு, சமூக சேவை ஆ- ஆஹ் சரி, அவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அவங்களுக்கும் இந்த புத்தகம் கொடுத்தேன். சரிங்களா? அந்த உணவு இல்லாமல் வாழும் கலை, யோக முறை, ஆஹ் இப்படிலாம் இருக்கு. அப்ப நோயற்ற வாழ்வே நான் ஒரு சிந்தனைக்கு போயிட்டு மன்னிக்கணும். ஏன்னா திடீர்னு ஒரு சிந்தனை வந்துச்சு, அது சொல்லலான்னு பார்த்தேன். அது ஒழுங்குபடுத்துறதுக்குள்ள அது டக்குன்னு ஓடிடுது, மன்னிக்கணும். நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா பல கோடி கணக்கான செல் இருக்கு. பல trillion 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 கோடிக்கணக்கில் செல் இருக்கு. ஒவ்வொரு செல்லுமே வந்து முப்பத்தி ஏழு டிகிரி வெப்பத்தை உற்பத்தி பண்ணுது. நம்ப முடியுதா உங்களால? இப்போ நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு டிகிரி வெப்ப Celsius, thirty seven thirty seven C Celsius இருக்கு. அது என்ன அர்த்தம்? ஒவ்வொரு செல்லும் தயாரிக்கிறது அந்த முப்பத்தேழு டிகிரி சி. கரெக்டாக மூக்கு மட்டும் தயாரிக்கிறது இல்லை, மூக்கில் இருக்க பல கோடி செல்கள் சேர்ந்து அந்த முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ் காட்டுது. எங்கே பார்த்தாலும் முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ் காட்டும். இது என்ன தெரியுமா அர்த்தம்? நம்ம உடலில் இருக்கிற பல கோடி கணக்கான செல்களும் ஒவ்வொரு செல்லுமே தனக்கு வந்து முப்பத்தேழு டிகிரி செல் வெப்பத்தை உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்கு. அப்படின்னா ஒரு கிராம் ஒரு கிராம் ஒரு கிராம் ஒரு கிராம் ஒரு பொருளை இதை தண்ணீர்னு வச்சுக்கலாம், புரியும். ஒரு கிராம் தண்ணியை நூறு ஒரு கிராம் தண்ணியை நூறு டிகிரி வெப்பத்துக்கு உயர்த்து நூறு டிகிரி வெப்பத்துக்கு உயர்த்தணும்னா நாலு புள்ளி ஏழு ஜூல் வேணும். சரிங்களா? இது அடிப்படை. சிந்திச்சு பாருங்க.